தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி வடை ஆட்சி செய்யும் ஏசாமி முருகனையா வெற்றி வேல் முருகனுக்கு சாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் என்பார் என்பார் பாலசுப்ரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேரன் என்பார் பரமகு என்பார் முத்துக்குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனா சுனாமியை விரட்டி விட்டவனா போகர் கொடுத்த பொக்கிசமாம் பஞ்சாமிரத பிரியனாம் பத்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன முருகையா செல்வன் என்பார் சீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மலையாண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானபடி வேலன் என்பார் சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் என்பார் அவ்வையிடம் ஆசி பெற்றவனா அப்பனுக்கே பாடம் சொன்னவனா கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தமிழ்காத்த தெய்வமா மயூர வாகனத்தில் வருபவனா ஆ சித்தாதி சித்தனா ஆ கவசம் கொண்டவனாம் ஆஹா அப்படி பட்ட முருகனவே ஆ ரொம்ப ரொம்ப சின்னவனா ஆஹா முருகே சின்ன சின்ன குடியான் என்பார் பழனிமலைநாதன் என்பார் ஆண்டவன் என்பார் பவன் என்பார் நிமலன் சுவாமி என்பார் தந்தாயுதபானி என்பார் கலியுகவரதன் என்பார் வெற்றி வடிவேலன் என்பார் ஈரவடி வேலன் என்பார் வண்ணன் என்பார் ஞானப்பலம் கேட்டவனா நம்பினோ பாண்டியாய் நின்றானா ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா அப்படிப்பட்ட ரொம்ப சின்னவனா சுவாமி